அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் அன்னூர் ஒன்றிய காட்டம்பட்டி பஞ்சாயத்தில் வந்து பல மாதங்களாக கிட்டத்தட்ட மூணு டு நான்கு மாதங்களாக மழை காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கணேஸ்வர சக்தி ரோட்டில் வந்து சாக்கடை நீர் போயிட்டு இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகிட்ட சொன்னோம். அவங்க வந்து எந்த செயல்பாடு இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஊடகத்துறைக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கேட்டோம். தினமணிலேருந்து மதிப்புக்குரிய அன்பு அண்ணன் பாபு அண்ணன் அவர்கள் உடனடியாக செய்தித்தாளில் பதிவு செய்தார். உடனடியாக நாங்கள் மறுபடியும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அவர்களிடம் தகவல் தெரிவித்தோம். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சுகாதாரத்துறையில் இருப்பவர்களிடம் தகவல் தெரிவித்தோம். அவர்கள் நாங்கள் கண்டிப்பாக செய்து தருகிறேன் என்று சொன்னார்கள். ஒரு சில வேலையின் காரணமாக அவர்கள் சென்னை போனதால் மிகவும் தாமதமாகிவிட்டது. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து வந்து மக்களுடைய கோரிக்கை ஏற்று சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் தினத்தந்தி சாரி தினத்தந்தி தினமலர் முதல் முதலாக எங்களுக்கு குரல் கொடுத்த தினமணி பாபு அண்ணன் அவர்களுக்கும் காட்டம்பட்டி ஊராட்சி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை இரு கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறோம்.